இந்த சிவப்புக்கு என்ன சிறப்பு என்றால், இது பிசிக்ஸில் வரும் ஒளிக்கொள்கை மூலம் சிவசக்திகள் ஜெகத் சிருஷ்டி பண்ணுவதையும், அதன் மறுபக்கமாக சம்ஹார கிரமத்தில் ஜெகத்தில் உள்ள ஜீவர்கள் சிருஷ்டியை கடந்து சாயுஜ்யம் அடைவதையும் காட்டுவதுதான். ஒரு கலரிலும் சேராத வெள்ளையான சூரிய ஒளியில் இருந்து சிவப்பு முதலில் பிரிந்தாலே அப்புறம் விப்ஜியார் என்ற சப்த வர்ணங்களில் பாக்கியுள்ள ஆறும் வெளிப்படும். VIBGYOR 7 எழுத்தில் முடிவில் இருந்து வர்ணங்கள் ஆரம்பித்து வெளிப்படும். கடைசியில் வரும் ஆர் தான் ரெட், சிவப்பு. இது முதலில் பிரிந்தால் அதை தொடர்ந்து orange, yellow, green, blue, indigo, indigo என்பது கருத்த நீலம், வயலட் இத்தனையும் வெளிப்படும். ஆருக்கு இந்தண்டை கோடியில் எந்த கலரிலும் சேராத வெள்ளை இருக்கிறார் போல வீக்கு அந்தண்டை கோடியில் எந்த கலரிலும் சேராத கருப்பு இருக்கிறது. வெள்ளையையும் கருப்பையும் ஏன் கலரில் சேர்க்கவில்லை என்றால், நாம் பல கலர்களில் உள்ள பல வஸ்துக்களை பார்க்கிறோம். அவற்றில் ஒன்று பச்சையாக இருக்கிறது, இன்னொன்று நீலமாக இருக்கிறது என்பது ஏனென்றால், பச்சையாக தெரியும் வஸ்து லைட் வேவ்களில், ஒளி அலைகளில் பச்சையைத் தவிர பாக்கி எல்லா கலர்களையும் தனக்குள்ளே பிடித்து அடைத்துக் கொண்டு பச்சையை மாத்திரம் வெளியிலே விடுவதால் தான். நீலமாக உள்ள வஸ்து நீலத்தை மாத்திரம் வெளியிலே விட்டு பாக்கி கலர்களை உள்ளே பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. மற்ற கலர்களும் இப்படியே. இப்படி எங்கேயும் பரவியிருக்கும் லைட் வேவ்களில் ஒரு திருசானதை மட்டும் வெளிவிடுவது, ரிஃப்ளெக்ட் பண்ணுவது, பாக்கி எல்லாவற்றையும் உள்ளே பிடித்து வைத்துக் கொள்வது, அதாவது அப்சர்வ் பண்ணிக்கொள்வது என்பதாக இரட்டை காரியங்கள் நடைபெற்று அப்போது வெளியாவதைத்தான் கலர் கலர் என்பது. ஒரு வஸ்து வெள்ளையாக இருக்கிற போதோ அது ஒன்றையுமே உள்ளே பிடித்து வைத்துக் கொள்ளாமல் லைட் வேவை அப்படியே முழுக்க வெளியில் விட்டுவிடுகிறது. வெளிவிட்ட அத்தனை கலர்களும் சேர்ந்தே வெள்ளையாகிறது. ரிஃப்ளெக்ஷன், அப்சார்ப்ஷன் என்ற இரண்டில் ரிஃப்ளெக்ஷன் எனும் ஒன்று மட்டுமே இங்கே இருப்பதால் தான் அதை கலரில் சேர்க்கவில்லை. கருப்பின் சமாச்சாரம் என்னவென்றால், அங்கே அந்த கருப்பு வஸ்து லைட் வேவை முழுக்க அப்சர்வ் பண்ணிக்கொண்டு, அதாவது கலர் என்று நாம் சொல்லும் எல்லாவற்றையும் உள்ளே ஜீரணித்துக் கொண்டு எதையுமே ரிஃப்ளெக்ட் பண்ணாமல் இருக்கிறது. இங்கேயும் ஒரு பாதி மட்டும் நடப்பதால் அதை கலரில் சேர்க்கவில்லை. சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற முக்குணங்களில் தனக்கென்று எதையும் உள்ளே பிடித்து வைத்துக் கொள்ளாமல் எல்லாவற்றையும் வெளியிலே விட்டுவிட்டு பார்க்கவே சுத்தமாக பிரகாசமாக இருக்கிற வெளுப்புத்தான் சத்வம். அது பரம ஞான ஸ்வரூபத்திற்கு, பரபிரம்ம ஸ்வரூபத்திற்கு அடையாளமாக இருப்பது. தனக்கென்றே எல்லாவற்றையும் பிடித்து வைத்துக் கொண்டு இருட்டாக இருக்கிற கருப்பு தமஸ், அதாவது பூரண அஜ்ஞானம். சிவப்பு ரஜஸ், அதாவது கிரியாசக்தி. பிரம்மத்தை ஜீவனாக பண்ணுகிற கிரியை, ஜீவனை பிரம்மத்திற்குள் அனுப்பி வைக்கிற கிரியை, இரண்டுக்கும் சக்தி. கிரியையே இல்லாத சுத்த சிவ ஞான வெளுப்பு ஸ்வரூபத்தில் இருந்து பராசக்தி என்ற முதல் எண்ணக்கிரியை முளைத்து காமேஸ்வரியாகச் செக்கச் செவேலென்று நின்றவுடனே அதைத் தொடர்ந்து அஞ்ஞான தமஸ்வரையில் கொண்டு சேர்ப்பதான சிருஷ்டி கிரமமும் ஆரம்பித்து விடுகிறது. VIBGYOR என்கிற 7 கலரும் சிருஷ்டியின் வைச்சித்திரியத்தை வரைட்டியை காட்டும் படிவரிசையே. அத்தனை கலரும் சேர்ந்தால் வெளுப்பாகிவிடும். இத்தனை பிரபஞ்சமும் ஒரே சுத்த பிரம்மத்தில் இருந்து வந்ததுதான். அதுவாகவே போய் முடிவதுதான். இத்தனையையும் அதிலிருந்து வரப்பண்ணுவது ஆதி காரணம் வெள்ளை பிரம்மத்தில் இருந்து முதலில் வெளிப்பட்ட சிவப்பு காமேஸ்வரிதான் என்பதாலேயே அவளுடைய சிவப்புக்கு சிறப்பு. இதையே திருப்பி வைத்தால் தமசில் கருத்து கிட்டித்து கிடக்கிற நாம் அந்த வெள்ளையில் கரைந்து போவதற்கும் அந்த சிவப்புக்காரிதான் வழி பண்ணி தருவது. சேருகிறது, ஐக்கியமாகிறது என்பதாக அன்பில் உண்டாகும் பரமானந்தம் பிரிந்திருந்தால்தான் உண்டாக முடியும். பிரிந்திருந்தால் தானே அப்புறம் ஒன்றாக சேர முடியும். பிரியாமலே ஏகமாக இருந்து கொண்டிருந்தால் சேரும் இன்பம் எப்படி கிடைக்க முடியும்? அதற்காகத்தான் மூல தத்துவம் சிவன் சக்தி என்று பிரிந்து அப்புறம் காமேஸ்வர காமேஸ்வரி தம்பதியாகவும் அப்புறம் சிருஷ்டியிலே ஜீவர்களாகவும் பிறந்தது. இப்படி பார்க்கும்போது அன்பை அனுபவிப்பதற்காகத்தான் மூல வெளுப்பு சிவப்பாக ஆனது என்று தெரிகிறது. அதனால்தான் அன்பு, அதிலே குறிப்பாக சிருங்கார அன்பு ஆகியவற்றை சிவப்பு நிறம் என்பது. சிருஷ்டி மூலம் சிவப்பு. எண்ணமில்லாமல் இருந்த ஆதி வஸ்துவில் எண்ணம் என்று ஒன்று எழுந்ததுதான் சிருஷ்டிக்கு அடி மூலம். ஆகையால் சிருஷ்டியையும் சிவப்பு என்பது. சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா சிவப்பு நிறம்தான். உயிரோட்டம் என்பதும் இரத்த ஓட்டத்தால் தான் நடக்கிறது. அந்த இரத்தமும் சிவப்பு. ரத்தம் என்றாலே சிவப்பு என்று அர்த்தம். கவி என்ன பண்ணுகிறான்? அவனும் எண்ணத்தை வைத்துக்கொண்டு காவிய சிருஷ்டி பண்ணுகிறான். அப்படி செய்து தன்னுடைய அனுபவத்தை எல்லோருக்கும் கொடுத்து எல்லோருடனும் ஒருவிதமான ஐக்கியத்தை பெறுகிறான். அதனால்தான் கவி சக்தியையும் சிவப்பு என்று சொல்வது. அன்பின் முதிர்ந்த ரூபம்தான் கருணை. எல்லா அன்புகளுக்கும் உச்சியில் பரமாத்மாவிடமிருந்தே பெருகுகிற அன்பு அது. அதனால் சௌந்தர்யலகரியிலேயே பின்னாடி, ரொம்பவும் பின்னாடி ஸ்லோகம் 93, பரபிரம்ம ஸ்வரூபமாக ஒரு கலருமில்லாமல் கிடந்த சம்பு என்னும் வஸ்து லோகத்தையெல்லாம் ரட்சிப்பதற்காக அருண ஸ்வரூபமாகி கருணையினாலே அருணையாகி வெற்றி நடை போடுகிறது என்று வருகிறது. ஜகத்ராதும் சம்போர் ஜெயதி கருணா காசித் அருணா. இதற்கு முன் ஸ்லோகத்தில் சிவப்பை சிருங்காரமாக வைத்து ஸ்படிக சங்காசமான பரமேஸ்வரன் அவர் மேல் உன் சிவப்பு டால் விழுந்து அவனுடைய சரீரத்தை சிருங்கார ரசமே எடுத்துக்கொண்ட ஒரு மூர்த்தி மாதிரி பண்ணிவிடுகிறது என்றும் சொல்லியிருக்கிறார். சத்வம் வெளுப்பு, ரஜஸ் சிவப்பு. சத்வத்திற்கு ரஜஸ் தாழ்ந்தது என்பது தெரிந்த விஷயம். பின்னே ஏன் இங்கே சிவப்பை ஓஹோ என்று என்றால், அன்பு பண்ணுவதற்கு துவைதம் வேணத்தான் வேணும். அந்த துவைதமும் இல்லாமல் சத்வாதீதமாக இருக்கும் சுத்த வெளுப்பான பிரம்மத்தில் பரம சாத்விகமான அன்பு உண்டாகும் போது அதுவே உத்தமோத்தமமான ஒரு ரஜசாக செக்க செவேல் என்று இருக்கிறது என்று தாற்பயம். காரியமில்லாமல் சாந்தமாக சத்திய ஸ்திதியில் இருப்பதே ஜீவாத்மாவுக்கு நிறைவு. ரஜோகுணத்தில் அவன் காரியம் பண்ணும்போது சாந்தத்தை இழந்து குறைந்து போகிறான். ஆனால் சாந்த பரமாத்மாவோ காரியலோகத்தில் ஈடுபடும் போதும் தன்னுடைய சாந்தம் கலையாமலேயேதான் வெளியில் கூத்தடிப்பது. ஸ்படிக சங்காசமான அவருடைய நிஜ சரீரமும் இருந்து அதற்கு உள்ளேதான் இந்த சிவப்பு டால் வீசுவது. அதனால் அங்கே நிறைவுக்கு குறைவில்லை. நாம் தப்பான ரஜோகுணத்தில் இருந்து ஈஸ்வர பக்தி பிரேமை என்ற உத்தமமான ரஜசுக்குப் போய் ஈஸ்வரனும் கருணை பிரேமை என்ற உத்தமோத்தமான ரஜசினால் அதை குணாதீதமான பிரம்ம நிலைக்கு தூக்கிவிட வேண்டும். குந்துமணி, பாகற்பழம், பாதிரிப்பழம் மூன்றுமே சிவப்பாக இருக்கின்றன. ஆனாலும் அவற்றின் குணம் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறது. குந்துமணி விஷம், பாகற்பழம் கசப்பாக கசந்தாலும் உடம்புக்கு நல்லது, பாதிரிப்பழம் பரம மதுரமாகவும் இருந்து கொண்டு உடம்புக்கு நல்லது பண்ணுகிறது. இதே மாதிரிதான் ரஜோகுண சிவப்பிலும் வித்தியாசம் இருக்கிறது. பந்தப்படுத்தும் ரஜஸ் மோட்ச லட்சியத்தை கொண்ட ரஜஸ், அதற்கு தூக்கி விடுகிற ரஜஸ் என்று வித்தியாசம் இருக்கிறது. அவ்வாறு தூக்கிவிடுகிற ரஜஸின் சிவப்புத்தான் காமேஸ்வரினுடையது. அப்படிப்பட்ட பந்த மோசனை சிவப்பையே பெரிய பந்தமாக கட்டி போடும் வசிய சக்தி என்று சொன்னால் கொஞ்சம் கூட பொருந்தாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அம்பாளின் அந்த சிவப்பை ஆகாசத்தில் இருந்து பூமி வரை எல்லாவற்றையும் முழுகடிக்கிற ஸ்ரீசரணியாக தியானிக்க வேண்டும் என்று இந்த 18வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஸ்ரீ என்பது பரமமங்களம், ஆத்மாவை ரொப்பும் செல்வம். ஸ்தோத்திரத்தில் அம்பாளின் சௌந்தரியத்தை தான் அப்படிப்பட்ட ஸ்ரீயாக சொல்லியிருக்கிறது. சரணி என்றாலும் லஹரிதான், வெள்ளம் என்று அர்த்தம். ஆனபடியால் ஸ்ரீசரணி என்பதும் சௌந்தரிய லஹரி என்பதேதான். ஆரம்ப ஸ்லோகம் 1:12 வதீயம் சௌந்தர்யம் என்றே ஆரம்பித்திருக்கிறது. இங்கே சௌந்தரிய லஹரிக்கு சினானியமாக மறுபெயராக ஸ்ரீசரணி என்று வருகிறது. இதெல்லாம் இந்த ஆனந்த லகரி பாகமும் சௌந்தரிய லகரி பாகத்தில் கொண்டு சேர்க்கும் லட்சியம் உடையதுதான் என்று காட்டுவதற்காக இருக்கிறது. யந்திரம் மந்திரம் தத்வார்த்தம் என்பதெல்லாம் அந்த சௌந்தரிய ஸ்வரூப தரிசனத்திற்காகத்தான் என்று காட்டுவதாக. கேசாதி பாதம் என்று குறிப்பிடக்கூடிய பரிமாணமுள்ள மூர்த்திக்குள் அந்த ஸ்வரூபம் அடங்கி விடுகிறது. ஆனால் அதிலிருந்து வீசுகிற சிவப்பு ஜோதிஷோ பிரபஞ்சம் பூராவிலுமே பரவி இருக்கிறது.
சகஸ்ரநாமத்தில் கேசாதிபாத வர்ணனைக்கு முன்னாடியே அந்த இறங்கு வரிசையில் எங்கே ஹஸ்தங்கள் வரவேண்டுமோ அங்கேதான் அவற்றையும் அவற்றில் பிடித்திருக்கும் ஆயுதங்களையும் சொல்வது என்று இல்லாமல் கேசத்தில் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே ஆயுதங்களை சொல்லியிருக்கிறது. முதலில் பாசம், அப்புறம் அங்குசம், தனுசு, பாணம் என்று சொல்லியிருக்கிறது. வெறும் ஆயுதங்களாகச் சொல்லாமல் அவற்றின் தத்துவ தாத்பரியமாக சொல்லியிருக்கிறது. அங்கே பாசத்தை ராகம் என்று சொல்லித்தான் ஆரம்பித்திருக்கிறது. ராகஸ்வரூப பாசாட்யா, ராகம் என்றாலும் சிவப்பு, ஆசை என்ற இரண்டையும் குறிப்பதேயாகும். இங்கே சொல்வது பந்த பாசம் என்ற தப்பு ராகம் போய் அம்பாளோடு கட்டிப்போடும் பாசமான நல்ல ராகம். அப்போது துவேஷம் அடியோடு போய்விட வேண்டுமாதலால் துவேஷத்தை துவேஷித்து கோபத்திடம் கோபித்துக் கொண்டு குத்தி குத்தி அடக்கணும். அதற்குத்தான் அங்குசம். அப்புறம் நம்முடைய மனசையும் பஞ்சேந்திரியங்களையும் அவளிடமே சமர்ப்பித்து விட வேண்டும். இவற்றை வசப்படுத்தத்தான் அவள் தனுசும் பானமும் வைத்துக் கொண்டிருப்பதென்று முன்னாடியே சொன்னேன். இதற்கு அப்புறம்தான் கேசாதி பாத தர்சனம் கிடைக்கும். அப்படி கிடைப்பதற்கு முந்தி ஒரு குறிப்பிட்ட பரிமாணமுள்ள ரூபத்தில் அம்பாள் தெரிவதற்கு முன்னால் சர்வ ஜகத்துக்களிலும் திக்கு திகந்தமெல்லாம் வியாபித்திருக்கும் அவளுடைய அருண வர்ணமே தெரியும். அதனால்தான் கேசத்தைச் சொல்லும் நாமாவுக்கு முந்தின நாமாவாக அங்கே சகஸ்ரநாமத்தில் நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா என்று வருகிறது.